நவம்பர் 23 சனிக்கிழமை காலை 8:20க்கு இந்திய வானிலை மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை அறிக்கையை பார்க்க போகிறோம். அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய காற்று சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்று நவம்பர் 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அது அடுத்த இரு தினங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுவடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுதுங்கிற முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது குறிப்பாக வந்து நம்மளுடைய கணிப்பு நம்ம தமிழகத்தை மையமாக வைத்து தான் அது வந்து நகர்ந்து வரப்போகுது. நம்மளுடைய இலங்கையையும் தமிழகத்தையும் மையமாக வைத்து தான் அது நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக அவங்க விடுத்திருக்கக்கூடிய மழை எச்சரிக்கை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தமிழகத்துக்கு நவம்பர் 25ஆம் தேதி திங்கட்கிழமை மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மஞ்சள் எச்சரிக்கைனா 10 சென்டிமீட்டர் வந்து மழை பெய்யும்னு அர்த்தம். அதனால் வரக்கூடிய திங்கட்கிழமை தமிழகத்துக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் நவம்பர் 26ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரஞ்சு எச்சரிக்கை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். அப்போ நவம்பர் 26ஆம் தேதி தான் நமக்கு வந்து ரொம்ப பலத்த மழை இருக்குது. அதுக்காக தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து நவம்பர் 27 புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்குமே தமிழகத்துக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போ நவம்பர் 27 நமக்கு வந்து 20 சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை மழை பெய்யலாம். அதே போல் நவம்பர் 28ஆம் தேதி தமிழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போ நவம்பர் 28ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நமக்கு வந்து 10 சென்டிமீட்டர் கிட்ட தமிழகத்தில் மழை பெய்யலாம், அதற்கான அறிகுறி தான். அதே போல் நவம்பர் 29ஆம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்துக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு நவம்பர் 29ஆம் தேதி தமிழகத்தில் 10 சென்டிமீட்டர் கிட்ட மழை பெய்யலாம். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது நவம்பர் 26ஆம் தேதியும் 27ஆம் தேதி தான். இந்த 2 நாள் தான் நமக்கு வந்து ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னென்னா, தமிழகத்தை நோக்கி தான் அந்த நிகழ்வு நகர்ந்து வருகிறது. இது இன்ன வரைக்கும் புயலாகும்னு அவங்க சொல்லலை, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிக்கையில் பார்க்கலாம். உடனுக்குடன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நன்றி.